ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு எங்கள் வீட்டோட கெடா விருந்து வீலாக் பார்க்க போகிறோம். விருந்தில் என்னென்னலாம் சமைச்சிருக்கோம், எப்படிலாம் இருக்குன்னு சொல்லி பார்க்கலாம். முத நாளே பச்சையாக வாழைத்தாறு ஒன்று வாங்கிட்டு வந்து வச்சுட்டாங்க. சாமிக்கு கெடா வெட்டும்போது ஒரு நாளைக்கு முன்னாடியே வீட்டில் கொண்டு வந்து கட்டிட்டு அது நம்மளோடது மாதிரி அந்த கெடாவை எடுத்துகிட்டு போய் கொடுக்கணும். முத நாள் நைட்டே சாமியானெல்லாம் வந்து சூப்பராக கட்டிட்டு போயிட்டாங்க. நைட்டு ஆட்டுக்கு நிறைய வந்து இலை தழைன்னு எல்லாத்தையும் எடுத்து நாங்கள் எல்லாம் போட்டுட்டு இருந்தோம். அடுத்த நாள் இதுதான் எங்களுக்கு சாப்பாடுன்னு தெரியாமல் அது முழிச்சிட்டு இருக்கு. விடிய காலையிலேயே சாமிக்கு கெடா வெட்டிட்டோம். கெடா உரிக்கிறவங்க எங்கள் வீட்டுக்கே வந்துட்டு ஒரு மணி நேரத்துலயே ரெண்டு கெடாவையும் கடகடன்னு கட் பண்ணி கொடுத்துட்டாங்க. எல்லா பாட்டும் தனித்தனியாக எடுத்து வச்சிருக்கோம். கறியும் கொழுப்பும் தனியாக வச்சிருக்கோம். மீதி எல்லாத்தையும் தனித்தனியாக வச்சிருந்தாங்க. குழம்புக்கு சின்ன வெங்காயம் வதக்கி வச்சிருக்காங்க. இதை ஆட்டு காலும் காதும் தனியாக சுட்டு எடுத்து வச்சிருக்கோம். இந்த காலை எடுத்து வச்சுட்டு அடுத்த வாரமாக சூப் வச்சுப்போம். காதை சுட்டு சாப்பிட்ருவோன்னு சொல்லி விளையாட்டுக்கெல்லாம் சொல்லுவோம்ல, நிஜமாவே காதை சுட்டு சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லா இருக்கும். காலையில சமையலுக்கு தேவையான காய்கறி எல்லாத்தையும் ரெடி பண்ணிட்டு இருக்காங்க. இன்னொரு சைடு வதக்கி வச்சிருந்த வெங்காயத்தை அரைச்சி எடுத்துட்டு இருக்காங்க. காலையில டிஃபனுக்கு குடல் கறி குழம்பு தான் ரெடி ஆயிட்டு இருக்கு. ரெண்டு ஆட்டோட ஈரல் மட்டும் தனியா எடுத்து குழந்தைங்களுக்கு நாங்களே செஞ்சு கொடுத்துருவோம். பக்கத்துல காது சுட்டுட்டு இருக்கோம். நான் இது ரெடி பண்றதுக்குள்ள குடல் குழம்பே ரெடி ஆகி வந்துருச்சு. காலையில வீட்டுல இருக்கவங்களுக்கு யாராவது வந்தாங்களோ இந்த மாதிரி குடல் குழம்பு இட்லியும் சேர்த்து டிஃபன் கொடுத்துருவோம். குடல் குழம்ப தாளிச்சு விட்டுட்டு அதுல தேங்காய் அரைச்சி ஊற்றி ரெடி பண்ணிட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் மட்டன் வெந்துட்டு இருக்கு. மட்டன் எலும்பு குழம்பு ரெடி ஆயிட்டு இருக்கு. எலும்பு குழம்பு தனியா வச்சுட்டு கறி தனியா நாங்க செஞ்சிருவோம். காலையில டிஃபன் முடிச்சுட்டு அடுத்ததா லஞ்சுக்கு ரெடி பண்ணிட்டு இருக்கோம். லஞ்சு தான் விருந்து. எல்லாமே ரெடி பண்ணி வச்சிருக்காங்க. என்னென்ன இருக்குன்னு பார்க்கலாம் வாங்க. மட்டன் கிரேவி, அடுத்ததா சாப்ஸ் மாதிரி எலும்பு கறி போட்டு தனியா செஞ்சிருக்காங்க. இதுல என்ன இருக்குன்னு பார்க்கலாம். Chicken gravy. Chicken gravy பார்க்க ரொம்ப நல்லா எண்ணெயா சூப்பரா இருக்கு. அடுத்ததான் மட்டன் எலும்பு குழம்பு, தண்ணி குழம்பு தான் இது. நாங்கள் மசாலா அரைச்சி செய்வோம். எல்லாமே ரெடி பண்ணி முடிச்சிட்டாங்க. லாஸ்டா வந்து ரசம் தாளிச்சு விட்டுருக்காங்க. இது ரெடி ஆனோடனே சாப்பாடு போட்டாச்சு. எங்கள் ஊர் சைடு கெடா விருந்துனா இந்த மாதிரி விதவிதமாக இருந்தால் தான் அதை பார்க்கறதுக்கும் சரி சாப்பிட்றதுக்கும் சரி கெடா விருந்துன்னே ஒத்துப்பாங்க. எல்லாருக்கும் நல்லபடியாக போதுன்ற அளவுக்கு விருந்து வச்சாச்சு. எலும்பு கறி வறுவல், மட்டன் வறுவல், சிக்கன் கிரேவி, முட்டை, ரசம், குழம்பு, கடைசியா பாயசம் இருக்கு, ரசம் இருக்கு. விருந்துக்கு கடைசியா கண்டிப்பா பழமும் வெத்தலை பாக்கும் கண்டிப்பா இருக்கும். விருந்துக்கு வந்திருக்க எங்க அத்தை பசங்கெல்லாம் எங்களுக்கு பரிமாறிட்டு இருந்தாங்க கடைசியா. உங்க ஊர்லயும் இந்த மாதிரி கெடாக்கறி வச்சீங்கன்னா எத்தனை வெரைட்டியான டிஷ்லாம் வைப்பீங்க, என்னென்னலாம் வைப்பீங்கன்னு தெரிஞ்சவங்க சொல்லுங்க. முத நாள்ல இருந்து இதுக்காக வேலை செஞ்சிருந்தாலும் கடைசியில இந்த விருந்தெல்லாம் முடிக்கும் போது ரொம்ப சந்தோஷமா இருக்கும். இப்பெல்லாம் சொந்தங்கள் எல்லாத்தையும் இந்த மாதிரி ஃபங்க்ஷன்ல தான் பார்க்க முடியும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.